ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று பத்தொன்பதாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே.
எல்லா மனுஷர்களுடைய வழியின் மேலும் கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கின்றார். குறிப்பாக வாலிபர்கள் தங்கள் வழியை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். வாலிப வயது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காலகட்டம். அதுபோல மனுஷ வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான காலகட்டமும் அதுதான். வாலிப வயதிலே வழி தப்பி போனால் அவன் தன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை இழந்து விடுகின்றான். வாலிப வயதில் தங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டிய உயரங்களை அடைந்து விட்டால் வாழ்க்கை சமாதானமும் ஆசீர்வாதமும் உள்ளதாய் இருக்கும். அதை தவற விடுவார்களானால் அதன் பாதிப்பு பிந்தின காலங்களில் காணப்படும். அநேக வாலிபர்கள் மற்றவர்கள் செல்லுகின்ற தவறான பாதைகளிலே சென்று தங்கள் நல்ல நாட்களை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வசனம் நமக்கு நல்ல ஒரு அறிவுரையை சொல்லுகின்றது. வாலிபர்கள் தங்கள் வழியை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று. பொதுவாக எங்கே சுத்தம் இருக்கின்றதோ அங்கே அநேக நன்மைகள் உண்டாயிருக்கும். அநேகர் அதை விரும்புவார்கள். ஆனால் அசுத்தம் எங்கே காணப்படுமோ அதை அநேகர் விரும்புவதும் இல்லை, அங்கே நன்மைகள் காணப்படுவதும் இல்லை. கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு வாழுகின்ற மனுஷனுடைய வழிகள் சுத்தமுள்ளதாக காணப்படும். அநேகர் வாலிப வயதிலே தங்களுக்கு தோன்றின பிரகாரமாக எல்லாம் வாழ்ந்துவிட்டு பிந்தின காலங்களில் வருத்தப்படுகின்றார்கள். நாம் ஒருபோதும் அப்படி இருக்கக்கூடாது. வாலிபர்கள் மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரும் வேத வசனத்தை கை கொண்டு நடப்போமானால் நம்முடைய பாதைகள் சுத்தமாயிருக்கும், வாழ்க்கை சுத்தமாயிருக்கும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் கை கொண்டு நடக்கும்படிக்கு உம்முடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் கை கொள்ளுவதனால் எங்கள் பாதைகள் சுத்தமாக இருக்கும் என்றும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் இந்த காலை வேளையில் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றீர். அப்படியே வசனத்தை கை கொண்டு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.